ஹலோ வியூவர்ஸ், பெருமாளோட ஆசீர்வாதத்தில் நம்ம கையில் வந்திருக்க இந்த லேண்ட் எங்கே இருக்குன்னா Madipakkam லொக்கேஷனில் இருக்குது. நாற்பத்தி நாலு அடி ஃப்ரண்டேஜ். ஸோ ஃப்ரண்டேஜ் நாற்பத்தி நாலு, சைடு லென்த்து வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தஞ்சு அடி. ஸோ நாற்பத்தி நாலுக்கு ஐம்பத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபது சதுரடி. ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபது சதுரடி முழுக்க முழுக்க உங்களுக்கு சேலுக்கு வந்திருக்கு. இதை சப்டிவிஷன் பண்ணியும் கொடுப்போம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா thirty feet road, நல்ல எக்ஸலண்ட்டான லொக்கேஷனில் இருக்குது. இப்போ இந்த ஏரியாவில் வந்து வந்து ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்ட்டு போட்டாங்க. அது தவிர வந்து பார்த்திங்கன்னா ட்ரைனேஜ் கனெக்ஷனும் உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ முழுக்க முழுக்க இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சேலு.